ஏ வாடி, நான் பொறந்ததுல இருந்தே இந்த வீட்டில் தான் இருக்கேன். சரி உள்ள வா. ஏ என்ன சப்பல் போட்டு வர? கழட்டிட்டு வா. போ, கழட்டிட்டு வா. வீட்டில் சப்பல் போட்டா வருவ?
ஸ்லிப்பர் இல்லாம நான் எப்படி நடப்பேன்?
வா. இவதாம்மா என் புது ஸ்கூலில் கிடைச்ச ஒரே ஃப்ரெண்டு.
ஹாய்டா, உன் பேர் என்ன?
தனிஷ்கா ஆண்டி.
உனக்கெல்லாம் கிளாஸ்ல வேற ஆளே கிடைக்கலையா?
இல்ல ஆண்டி, எனக்கு ஆலியா ரொம்ப பிடிக்கும்.
சரி, தனியா வந்திருக்கேன். அம்மா வரல?
இல்ல ஆண்டி, டிரைவர் வந்து டிராப் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஓ சரி.
எங்க அம்மாலாம் என்னை எங்கேயும் தனியாக விட்டதில்ல, எங்கே போனாலும் வந்துடுவாங்க. எல்லாம் செம்ம லக்கி, உன்னை தனியாக விடுறாங்க பாரு.
ஆ?
அம்மா, குடிக்க ஏதாச்சும் வேணுமான்னு கேட்குறேம்மா. போய் எடுத்துட்டு வாங்க. உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ஆண்டி
எடுத்துட்டு வரேன்.
என்னடி உங்க மம்மி சாக்லேட் மில்க் ஷேக்குன்னு சொல்றதுக்குள்ளார போயிட்டாங்க.
சாக்லேட்டு மில்க் ஷேக்கா? ஏய், எங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்தால் டீ இல்லைனா காஃபி. எங்கள் அப்பா சைடு சொந்தக்காரங்க வந்தால் வெறும் தண்ணி. எங்கள் அம்மா சைடு சொந்தக்காரங்க வந்தால் கடையில் போய் ஜூஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. சாக்லேட் மில்க் ஷேக்லாம் நாங்கள் கேட்டாலும் வாங்கி தர மாட்டாங்க. உனக்கு மட்டும் வாங்கி கொடுத்துருவாங்களா? நீ வேற.
ஹாய். இது வீடு தானே? பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியே சுத்தி பார்த்துருக்கீங்க. உங்க வீட்ல கூட இப்படிதானே இருக்கும். இதுல என்ன அதிசயம்?
உங்களோட மொத்த வீட்டையும் சேர்த்தா தான் எங்க ஹால் சைஸே வரும்.
ஆடியா, இவங்க கல்யாண மண்டபத்தை தான் வீடு நினைச்சு வாழ்ந்துன்னு இருக்காங்க.
ஏண்டா நீ வேற. கனிஷ்கா, இன்ட்ரடியூஸ் பண்ண மறந்துட்டேன். அவன் தான் என்னோட தம்பி அகீலன்.
ஓ ஹாய்.
ஹாய்.
டேய் வந்துட்டியா?
ஆண்டா வந்துட்டமா.
உன் தம்பி கடைக்கெல்லாம் போவானா?
ஆமா, என் தம்பி தான் கடைக்கு போவான். எங்க அம்மா ஒரு வாட்டி சமைக்கிறதுக்கு அவனை 10 வாட்டி கடைக்கு அமுச்சு அமுச்சு விடுவாங்க.
எங்க வீட்டில் எல்லாமே ஆல்ரெடி இருக்கும். கடைக்கெல்லாம் யாரும் அப்படி போக மாட்டாங்க. அப்படியே போறதா இருந்தாலும் சர்வெண்ட்டு தான் போவாங்க.
எங்க வீட்டில் என் தம்பி தான் சர்வெண்ட். அப்போ
என்ன பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? இந்தா டீ சூடா இருக்கு, ஆறத்துக்குள்ள குடிச்சிருங்க சரியா?
ஏ ஆலியா, இந்த டீ நல்லா தாண்டி இருக்கு, ஏன் நல்லா இல்லைன்னு சொன்ன?
அவ அப்படிதான்.